அன்பான உறவுகளே, நம்ம வந்து இன்றைக்கி கோவக்காய் கிரேவி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றது வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து நூறு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம பொடி பொடி பண்ணிக்கலாம். நம்ம எப்படி செய்கிறோன்றதை வீடியோவில் பார்க்கலாம். நம்ம எண்ணெயை ஊற்றி கோவக்காவை பொரித்து எடுத்துக்குவோம். கோவக்காய் வேகட்டும், நம்ம போய் வேர்க்கடலையை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சொல்ல மறந்துட்டேன், நம்ம வந்து வேர்க்கடலை கூட நம்ம வந்து பாதாம் பருப்பு போட்டுக்கலாம். இது கூட நம்ம லேசாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம கோவக்காவை இந்த மாதிரி தோல்லாம் பாருங்கள் எப்படி சுருங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ கோவக்காவை பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம கிரேவி செஞ்சிடலாம். நம்ம ம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கடகடன்னு செஞ்சிட்டாக்கா அது கொடியாந்துருவோம். கொஞ்சம் ம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ம் மஞ்சள் போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச தக்காளியை ஊற்றிக்கலாம். ம் கொஞ்சமாக காரத்தூள் போட்டுக்கலாம். ம் சிக்கன் தூள் போட்டுக்கலாம். சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கிரேவியை நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ம் நம்ம கோவக்காவை சேர்த்துக்கலாம். பொரிச்சு வச்ச கோவக்காவை இதில் சேர்த்துக்கலாம். கோவக்காய் கிரேவி எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் பாருங்கள் கிரேவி எப்படி இருக்குன்னு பாருங்கள். கோவக்காய் கிரேவி இதே மெத்தடில் நீங்களும் செய்யுங்க. இதில் வந்து வேர்க்கடலையும் பாதாம் பருப்பும் அரைச்சி போட்டிருக்கு. வேறு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றலை. பாருங்கள், இது வந்து பிரியாணிக்கு வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். நம்ம நம்ம கொத்தமல்லி தழையை போட்டுடலாம். ம் பாருங்கள், கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கோவக்காய் கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.